Hello friends, welcome to our channel கணிதம் பயம் இல்லை. நம்ம சேனலில் எயிட் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்கில் இருக்கிற எல்லா சம்ஸுமே நம்ம சால்வ் பண்ணி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ example one point two seven பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, a real estate owner had two plots, a square plot of side thirty nine meter and a rectangular plot dimension hundred meter length and sixty four meter breadth. He sells both of these plots and acquires a new square plot of the same area. What is the length of the side of his new plot? Actually இந்த கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ரியல் எஸ்டேட் ஓனர்கிட்ட ரெண்டு பிளாட் இருக்குது. ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு பிளாட் இருக்குது, ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பிளாட் இருக்குது. ஸ்கொயர் ஷேப் பிளாட்டோட சைடு கொடுத்துருக்காங்க, ரெக்டாங்கிள் பிளாட்டோட லென்த்தும் பிரெத்தும் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு பிளாட்டையுமே ஒன்றா ஜாயின் பண்ணால் ஒரு நியூ ஸ்கொயர் ஷேப் பிளாட் வந்து அவங்க வந்து ஓட சைடு என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போது நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த ஸ்கொயர் பிளாட்டும் அப்புறம் அந்த ரெக்டாங்கிள் பிளாட் இருக்குல்ல, ரெண்டோட ஏரியாவும் நமக்கு ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த நியூ ஸ்கொயர் பிளாட்டோட ஏரியா கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த ஏரியா வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா அந்த பிளாட்டோட சைடு என் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து ஸ்கொயர் பிளாட் ஏரியா, ஸ்கொயர் பிளாட்டோட ஏரியா கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையானது என்னது? சைடு. அந்த ஸ்கொயர் பிளாட்டோட சைடு என்ன கொடுத்துருக்காங்க? தேர்ட்டி நைன் மீட்டர். நம்ம சைடை என்னன்னு எடுத்துக்கிறோம், ஏன்னு எடுத்துக்கிறோம். ஏரியா அது ஏ ஸ்கொயர். அப்போது ஏ ஸ்கொயர் நமக்கு ஏ என்ன கொடுத்துருக்காங்க? Thirty nine square. Thirty nine ஸ்கொயர்னால் என்ன பண்ணணும்னா தேர்ட்டி நைனை டூ டைம்ஸ் எழுதி மல்டிப்ளை பண்ணணும். தேர்ட்டி நைனை டூ டைம்ஸ் எழுதி மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? தேர்ட்டி நைனை டூ டைம்ஸ் எழுதி மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? Thousand five hundred and twenty one meter square. இப்போது ஸ்கொயர் பிளாட்டோட ஏரியா என்ன கிடச்சிருக்கு? Thousand five hundred and twenty. Rectangle பிளாட்டோட area கண்டுபிடிக்கணும். ரெக்டாங்கிள் பிளாட்டோட ஏரியா கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னது? எல் இன்ட்டு பி, அதாவது லென்த் இன்ட்டு பிரெத். லென்த் என்ன கொடுத்துருக்கு? லென்த் வந்து ஹண்ட்ரட் மீட்டர், பிரெத்து என்னது? Sixty four metre. அப்போது hundred into sixty four rectangle plot. First கண்டுபிடிச்ச ஸ்கொயர் பிளாட், ரெண்டாவது கண்டுபிடிச்ச ரெக்டாங்கிள் பிளாட், ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணணும். ஈக்குவல் டு என்ன பண்ணணும்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்கொயர் பிளாட் நம்ம கண்டுபிடிச்சோம், ஏரியா கண்டுபிடிச்சோம்ல, அதோட answer five hundred twenty one. Next rectangle பிளாட்டோட answer என்ன கிடச்சிது? Six thousand four hundred. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Seven thousand nine hundred and twenty one meter square. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா side of the new square plot கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த seven thousand nine hundred and twenty ஒன்னோட நம்ம ரூட் வேல்யூ கண்டுபிடிச்சோன்னா நமக்கு அந்த ஆன்சர் என்ன, அதோட சைடு வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போது seven thousand nine hundred and twenty ஒனுக்கு நம்ம ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிக்கணும். பிரித்ததுக்கப்புறம் செவன்ட்டி நைன், செவன்ட்டி நைனில் நம்ம ஸ்கொயர் டேபிளில் பார்த்தா என்ன கிடைக்கும்? Eight eight are sixty four.
செவன்ட்டி நைன்லேருந்து சிக்ஸ்டி ஃபோரை சப்ட்ராக்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபிஃப்டீன். இப்போ இந்த டுவெண்ட்டி ஒன்னை அப்படியே நம்ம கீழே இறக்கணும். இப்போ இது ரெண்டு நம்பரையும் நம்ம ஆட் பண்ணி இங்கே போடணும். ஆட் பண்ணி இந்த இடத்துல போட்டால் என்ன கிடைக்கும்? சிக்ஸ்டீன். டேபிளில் எந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணும்போது அந்த நம்பர் வந்து ஒனில் லாஸ்ட்டு வந்து ஒனில் முடியுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் எண்டில் வந்து ஒனில் முடியும். Nine nines are eighty one. So நம்ம நை நயனால் மல்டிப்ளை பண்ணும்போது இப்போது seven thousand nine hundred and twenty ஒன்க்கு நம்ம ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிச்ச ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு? Eighty nine. அப்போ seven thousand nine hundred and twenty one equal to என்ன கிடச்சிருக்கு? Eighty nine metre. அப்போ ரெண்டு பிளாட்டையும் ஸ்கொயர் பிளாட்டையும் ஜாயின் பண்ணி கிடச்ச நியூ ஸ்கொயர் பிளாட்டோட ஏரியா என்ன கிடச்சிச்சு? Seven thousand nine hundred and twenty one metre square கிடச்சிச்சு. அதை வச்சு நம்ம எயிட்டி நைன் மீட்டர். இதுதான் நியூ ஸ்கொயர் பிளாட்டோட சைடு, எயிட்டி நைன் மீட்டர். இந்த மாதிரி மேக்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில்.